நிலச்சரிவின் கோர தாண்டவம். திருவண்ணாமலையில் திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவால் ஏழு பேர் வந்து மண்ணில் புதைஞ்சிட்டாங்க. இந்த திருவண்ணாமலையில் நேற்று திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதோடைய வீடியோ வந்து இப்போ வெளியாகிருக்கு. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். இந்த நிலச்சரிவை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலையில் அதிக அளவுக்கு மழையோ காற்றோ புயலோ இருந்ததே கிடையாதுங்க. ஸோ அதனால் மக்கள் வந்து ரொம்பவே சேஃபாகவே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பட் மலையடி வாரத்தில் மக்கள் வாழ்கிறதுக்கு அரசாங்கம் தடை விதிச்சு இருந்தாலும் அந்த மக்கள் வந்து வேற வழி இல்லாமல் அந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த ஃபங்கல் புயல்னால அந்த இடத்துல வந்து திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. திருவண்ணாமலை அந்த மலையார் அண்ணாமலையார் மலையில இருந்து மூவாயிரத்தி ஐநூறு எடையுள்ள ஒரு பாறை வந்து உருண்டு ஒரு வீட்டு முன்னாடி வந்து அது விழுந்து அதில் உள்ள ஏழு நபர்கள் வந்து மண்ணில் புதைஞ்சிட்டாங்க. அந்த பாறை வந்து அந்த அளவுக்கு அது உருள்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஃபங்கல் புயல்னால அந்த திருவண்ணாமலையில் அதிக மழை பெஞ்சு அங்குள்ள மண் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு அந்த இடம் லூஸ் ஆகி அந்த பாறை வந்து ஒரு வீட்டு முன்னாடி வந்து விழுந்துருச்சுங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு அம்மா, அப்பா, அப்புறம் ரெண்டு குழந்தைங்க, அப்புறம் மூணு அவங்களோட ரிலேஷன் குழந்தைங்கள் இருந்திருக்காங்க. பரிதாபமாக ஏழு நபர்கள் வந்து மண்ணில் புதைஞ்சிட்டாங்கங்க. இப்போ அவங்களுடைய சடலத்தை மீட்கும் பணியில் இருக்காங்க. ரெண்டு பேரோட சடலத்தை வந்து மீட்டிருக்காங்க. அந்த நிலச்சரிவோட வீடியோ வந்து வெளியே இருக்கு, பாருங்க.
Wala, hey! Undra, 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 undra.